Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா budget planning பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 15,000ல் எப்படி budget போடுறதுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், என்னால் சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக 15,000ல் ஒரு சின்ன budget planning ஒன்று போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 15,000ல் நம்ம ஆக்சுவலி எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோமோ ஏர்னிங்ஸில் 10% வந்து நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணியே ஆகணும். 15,000ல் 10% அப்படிங்கிறது வந்து 1500 வந்து சேவிங்ஸை நான் தனியாக ஃபஸ்ட்டே எடுத்து வைக்க சொல்லிடுறேன். மீதி இருக்கிற 13.5 அதாவது 13,500 ரூபாயில் அவங்க எப்படியெல்லாம் அவங்களோட செலவுகளை பார்க்கலாம் அப்படின்னா, டெய்லி எக்ஸ்பென்சஸ், அவங்களோட தினசரி தேவைகள் இருக்கும்ல, டெய்லி நம்ம கம்பல்சரி இதை நம்ம செஞ்சே ஆகணுன்ற தேவைகள் வந்து பால், வெஜிடபிள், இன்னொன்று வாட்டர், பால், காய்கறி, தண்ணி, இதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. பால் வந்து 1 லிட்டர், அவங்க கிட்ஸ் இருந்தாங்க அவங்க வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக 1 லிட்டர் பால் தேவைப்படும். ஸோ 1 லிட்டர் பால் வந்து 50 ரூபா. அடுத்து காய்கறி வந்து பர் டேக்கு அவங்க 80 ருபீஸ்க்கு காய் வாங்கலாம், 80 ரூபாய்க்கு வாங்கலாம். 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ள மேக்ஸிமம் 80 ரூபாய்க்கு வாங்கலாம். அடுத்து தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேன் 30 ரூபா. ஸோ தண்ணி வந்து வாங்கலாம். மொத்தமாக நான் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக 160 rupees into 26 days, 26 நாளைக்கு 160 ரூபா எவ்வளோ வருது அப்படின்னா 4160 ரூபா வருது. இதில் எப்படி நம்ம இன்னும் சேவிங்ஸ் எப்படி பண்ணலாம், இந்த அமௌண்ட்டில் எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸ். இப்போ மந்த்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா க்ரோசரி வந்து 1400க்கு தான் வாங்கணும். ரேஷன் வந்து 250 ருபீஸ்க்கு ரேஷன், மந்த்லி ரேஷன் பொருள் வந்து 250 போட்டுக்கலாம். பெட்ரோல் செலவு வந்து 1000 ரூபாய் போட்டுக்கலாம். எஜுகேஷன் பர்பஸ்க்காக அவங்க 2000 ஒதுக்கணும். தென் எமர்ஜென்சி பர்பஸ்க்காக 1000 ஒதுக்கணும். தென் கரண்ட் பில்காக 400 ருபீஸ். கரண்ட் பில் வந்து 2 months once தான் வரும் இல்லையா? ஸோ பர் மந்த்து 400 ஒதுக்கலாம். மொபைல் சார்ஜஸ் வந்து எவ்வளோ பண்ணலாம் அப்படின்னா 400, ரெண்டு பர்சன்ஸ் இருக்காங்கன்னா 200 200 400க்கு பண்ணலாம். கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 500 rupees, every month 500 rupees நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 45 days once தான் நம்ம கேஸ் வாங்குவோம் இல்லையா? ஸோ அதனால் எவ்ரி மந்த் 500 எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதோட டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6950 வருது, 6950 ரூபாய் வருது. அடுத்தது இப்போது வீக்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா வாரம் வாரம் உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா நான்வெஜ் கண்டிப்பாக 4 வீக்ஸ்க்கு நம்ம நான்வெஜ் எடுப்போம். 4 days week, monthly 4 days நம்ம நான்வெஜ் எடுப்போம். ஸோ 4 into 300 வந்து 1200 போட்டிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து இதுவும் கம்பல்சரி வாங்கணும். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்க்கு வந்து 4 வீக்ஸ் இன்ட்டு 300 வந்து 1200 போட்டிருக்கேன். இதோட மொத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய் வருது. மொத்தமாக இவங்களோட செலவு அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா 13,510 ரூபாய் வருது.
ஆக்சுவலி நம்ம 13,000த்துல தான் budget போட்டிருந்தோம். 13,500 ரூபாய்க்கு. 13,500 ரூபாய்க்குள்ள நம்மளோட இந்த செலவு கணக்கு முடிஞ்சிருச்சு. இந்த அமௌண்ட்லேருந்து நம்ம எவ்வளோ savings பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். பால் வந்து கம்பல்சரி நம்ம எவ்ரிடே வாங்கி தான் ஆகணும். வெஜிடபிள் வந்து 80 ரூபாய். இப்போ 4 காய் 20 ரூபாய் 20 ரூபாய்க்கு நான் 80 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா, 4 காய் வாங்குறோம் அப்படின்னா 4 காய் நம்ம ஒரே நாளில் சமைச்சிட மாட்டோம். ஸோ அதனால நம்ம இதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். தென் வாட்டர், இப்போ வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா நான் 26 டேஸ்க்கு போட்டிருக்கேன். 30 ருபீஸ் போட்டிருக்கேன். ஆக்சுவலி நம்ம 30 டேஸ்க்கு 30 கேன்ஸ் வாங்குவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நம்ம வந்து ஒரு can 20 litres அப்படின்னா 2 டேஸ் ஒன்ஸ் தான் நம்ம தண்ணி கேன் வாங்குவோம். ஸோ அப்போது மந்த்லி நமக்கு எத்தனை கேன் ஆகும் அப்படின்னா 15 கேன் தான் நமக்கு வரும். ஸோ நான் 26 போட்டிருக்கேன். 26ல் நீங்கள் 15 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 11 கேன் தான். இந்த 11 கேன் நமக்கு வந்து மிச்சம். அப்போது ஒரு கேனுக்கு 30 ரூபாய் அப்படின்னா 330 ரூபாய் நமக்கு இதுலேருந்து லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வெஜிடபிள் வாங்கும்போது ஒரு 200ஆவது மந்த்லி நம்ம இதுலேருந்து மிச்சம் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் பர்பஸ். இந்த பசங்களுக்கு எஜுகேஷன் பர்பஸ் வந்து நான் 2000 போட்டிருக்கேன் பர் மந்த்து. ஒருவேளை அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த 2000 நமக்கு வந்து மிச்சம்தான். ஸோ மந்த்லி 2000 நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக நான் ஒரு 1000 ருபீஸ் நான் வந்து ஒதுக்கியிருக்கேன். இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படிங்கிறது எவ்ரி மந்த் நமக்கு வருமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஸோ இந்த அமௌண்ட்டையும் நம்ம தனியாகவே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அப்போ இதில் ஒரு 2000 ப்ளஸ் 1000 3000 ப்ளஸ் இங்கே ஒரு 500 வச்சுக்கோங்க. அப்போ 3500 நமக்கு இதிலிருந்தே மொத்தமாக நமக்கு லாபம் கிடைக்கிது. ஆல்ரெடி நம்ம சேவிங்ஸில் இங்கே ஒரு 1500 வச்சுருக்கோம். அதோட இந்த 3500 நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு டோட்டலாக 5000 கிடைக்குது. டோட்டலாக ஒரு 15,000 சேலரியில், இந்த 15,000 சேலரியிலேருந்து நம்மளால் 5000 வரைக்கும் கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, இதே மாதிரி budget போட்டு இதுலேருந்து நீங்கள் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 5000 உங்களால் கண்டிப்பாக savings பண்ண முடியும் எவ்ரி மந்த். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.